Vijay fans, என்ன மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க. நீங்க வந்து இந்த வீடியோ கீழே வந்து என்ன திட்டுவீங்க, கொள்வி கொள்வி, I don't care. But உங்க உள் மனசுக்கு தெரியும்டா, உங்க உள் மனசுக்கு தெரியும் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க. ஐயோ போச்சே. The GOAT, the greatest of all time. நானே ஒரு விஜய் ஃபேன் இல்லாத நானே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பாட்டா சார் பண்ணி வச்சிருக்கீங்க? சுட்டி டிவில வர ரைம்ஸ் மாதிரி இருக்குடா, ரைம்ஸ் மாதிரி. ஐயோ, ஒரு ஓப்பனிங் சாங் விஜய் வந்தாலே ஸ்கிரீன்லாம் பத்திக்கிட்டு எரிய வேணாமா? இது என்னங்க வெத்தலையில சுண்ணாம்பு தடவுற மாதிரி ஒரு பாட்டை போட்டு வச்சிருக்கீங்க. ஐயோ, எனக்கே மனசு கேட்க மாட்டேதுடா, மனசு கேட்க மாட்டேதுடா. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்கடா, இந்த பாட்டே ஒரு சம்பவம்னு சொல்லி தான்டா பாட்டை ரிலீஸ் பண்ணீங்க. ஆனா இந்த பாட்டு தான்டா படத்துக்கே பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டு போகுது. அப்புறம் பாருங்க, இந்த கல்பாத்தி அகோரம் ஃபேமிலி யாருக்காவது சம்பளமாக்கி வச்சிருக்கீங்கன்னா முதல்ல யுவனுக்கு சம்பளமாக்கி வச்சிருந்தீங்கன்னா கொடுத்து முடிச்சிருங்க. And Madan Gargi, ஐயோ அவரு மூட் அவுட்ல பாட்டு எழுதியிருப்பாரு போல இருக்கு. என்னடா பாட்டு எழுதி வச்சிருக்கீங்க, என்னால முடியலடா. ஒரு விஜய் ஃபேன் இல்லாத எனக்கே இவ்வளவு ஃபீல் ஆகுதுன்னா விஜய் ஃபேன்ஸ் அழக்கூடாது, கண்ணு வேர்க்குது. இப்ப நம்ம வெளியில போய் என்ன சொல்ல போறோம்? கேட்க கேட்க பாட்டு பிடிக்கும்னு சொல்ல போறோம். பட் யுவன் சார், சத்தியமா நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல.